வேற இப்ப சீரியஸா பேசலாம். எப்பயுமே நம்ம ஜோவியலா இருக்கக்கூடாது. ஜோவியலா பேசினாலும் சீரியஸா நம்ம வந்து கண்டென்ட் வச்சுக்கணும்.
දැන් තවත් නටන්නේ ඇයි? නෑ, මම මේ කියන්නේ දැන් නටන්නේ මොකටද? මේ මෙතන තමයි තියෙන ප්‍රශ්නේ. එතකොට තමයි මේකේ අවශ්‍යතාවය තිබුණේ අර ජාතිවාදී කණ්ඩායම්. මේක දැන් අර අවස්ථාවක් මතු වුණා, ගිනි තියන්න පුළුවන්, හනුමා වලිගෙට ගිනි තියාගත්තා වගේ නේද? පොඩි හනුමා ගිහිල්ලාද කොහෙද? හරිද? හරිද? ගිහිලා දැන් මොකද කරන්නේ? මේක හැමතැනම
பேரினவாதத்தை ஒழிப்பாங்க அப்படிங்கிறத நீங்க எதிர்பார்த்து போனீங்கன்னா அது கண்டிப்பா நடக்காது. அதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கங்க. தீ வைக்கப்பட்டு இருக்கு, அதாவது இனவாதத்தை வந்து இன்னும் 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 பத்த வச்சுட்டு இருக்காங்க. அதாவது நெருப்ப தண்ணி ஊத்தி அணைச்சிடுற மாதிரி இல்லை இந்த விஷயம் எல்லாம். இது ரொம்ப டேஞ்சரானது.
மேல ஆனால் வெட்கமாக இருக்கிறது. ஒரு கூட்டம் வந்து சொல்லுமாக இருந்தால் என்னுடைய தேசிய தலைவரை போராட்டவாதி என்று சொல்லுமா இருந்தால் கவலையா இருக்கு. நீங்கள் ஒரு போராடின சமூகம், உங்களுடைய ஆயுதம் தூக்கின 1000 பேர் இருக்கிறீர்கள், வெட்கமா இல்லையா? சோறாடா சாப்பிடுறீங்க என்று கேட்கிற அளவுக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் உங்களை வடக்கு மாநிலத்தில் பார்த்துக் கொள்வார்கள். நீங்கள் கடைசியாக சுட போவது ராமநாதன் அர்ச்சுனாவை, அது எனக்கு நன்றாகவே தெரியும். இன்று வரைக்கும் இன்றைக்கு கூட செக்யூரிட்டி ரிஸ்க் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். எனக்கு அது
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. என்ன புதிய கெட்டப்ல வந்துருக்கீங்கன்னு தானே கேட்குறீங்க. அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குங்க. இப்போ 21ஆம் தேதிக்கு ஆக மொத்தத்தில் எல்லாருக்கும் ஒரு கண்டென்ட் கிடைச்சிருச்சு. எதை வச்சுடா பேசலாம் 21ஆம் தேதி அப்படின்னு இருக்கும் பொழுது, பா இரு கிடைச்சிருச்சுப்பா, இருக்குப்பா இருக்குப்பா, சம்பவம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி 21ஆம் தேதி எப்போ வெள்ளிக்கிழமை வருதுல்ல, இன்னும் 2-3 நாள் இருக்கு. இது இப்படியே போகும்பொழுது நம்மளுடைய 5வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் இந்த நாட்டில் யுத்தத்தை, அதாவது 30 வருட யுத்தத்தை ஒழித்து ஹைவே போட்டு, பாலம் போட்டு, ரோடு போட்டு, கிராமங்களுக்கு வந்து மின்சார வசதிகளை பெற்றுக் கொடுத்து, எவ்வளோ சொல்றதுக்கு அவ்வளோ இருக்கு. அதெல்லாம் வந்து சில வார்த்தைகளுக்குள்ள அடக்கிற முடியாது. அது ஒரு நீண்ட பயணம். அதை வந்து எழுதலாம், ஒரு வரலாறு, ஒரு சாகித்யத்தையே வந்து நம்ம எழுதிடலாம். அப்படிப்பட்ட ஜனாதிபதி அவர்கள் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள், இந்த நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய 80வது பிறந்த நாளை வந்து இன்னைக்கு வந்து கொண்டாடுறாங்க. அதனால வந்து என்னவா இருந்தாலும் முன்னாள் ஜனாதிபதி அப்படிங்கிற வகையில CGC talk shop சார்பாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தலைவரே அப்படின்னு சொல்றேன். தலைவரே தலைவரே, நீங்க வந்து சைலண்டா இருக்கீங்க 21ஆம் தேதி வரைக்கும் ஏதாச்சும் ஒரு பண்ணலான் இருக்கீங்க போல. ஒரு பக்கம் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் இன்னைக்கு நாடாளுமன்றத்துல பேசியிருந்தாரு. இதெல்லாம் வச்சு நான் வந்து 21ஆம் தேதி நானும் வந்து பேரணிக்கு போவேன்லாம் சொல்லிட வேண்டாம், நான் போக மாட்டேன், ஜஸ்ட் சும்மா தான். அண்ட் உங்களுக்கு கொஞ்சம் ரெஜிஸ்டர் ஆகணும் இல்லை மைண்ட்ல, இன்னைக்கு மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் இது எல்லாமே. வேற இப்போ சீரியஸாக பேசலாம். எப்பயுமே நம்ம ஜோவியலாக இருக்கக்கூடாது. ஜோவியலாக பேசினாலும் சீரியஸாக நம்ம வந்து கண்டென்ட் வச்சுக்கணும். அதாவது 50-60 வருஷங்களுக்கு முன்பாக நமக்கு வந்து நிழல் தரும் அப்படின்னு சொல்லிட்டு அரச மரத்தை நாட்டினவங்களுக்கெல்லாம் இப்போ என்ன பிரச்சனைடா, எங்க அரச மரம் இருந்தாலும் அங்க வெயிலா ஒரு புத்தர் சிலையை. நாங்க வந்து விஹாரைக்கு போக மாட்டோம், நாங்க வந்து சில நேரம் வழிபடுவதற்கு போக மாட்டோம், ஆனா எங்களுடைய சின்னம் வந்து அந்த இடத்துல இருக்கணும், அப்பதான் எங்களுடைய நாடு பௌத்த நாடு அப்படிங்கிற ஒரு இது இருக்கும், ஒரு மகுட வாசகம் இருக்குன்ற அளவுக்கு ஆலமரத்தை விடுங்க, அரச மரம் எங்கே இருக்கோ அந்த இடம் எல்லாமே புத்தர் சிலைகள் இருக்கின்றன. இதை பத்தி நான் எதுவும் சொல்ல விரும்பல. ஆனா இப்பதான் நிறைய பேருக்கு அது விளங்குது, என்னடா இந்த மரத்துல இவ்வளவு பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற மாதிரி. இது போக இது எல்லாம் சீரியஸான விஷயம் கிடையாதுங்க. எப்ப நாட்டுல, நம்ம நாட்டுல இந்த மகாநாயக்க தேரர்கள் அரசாங்கத்துக்குள்ள அரசியல் அமைப்புக்குள்ள ஒரு விஷயத்தை வந்து செயற்படுத்துவதில் வந்து அவங்க தலையிடாம இருக்காங்களோ அப்ப அந்த நாடு முன்னேறும். ஆனா லாஸ்டா சொல்லக்கூடாது, ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த கவர்மெண்ட்டை தவிர ஒன்னு நினைச்சுக்கங்க, நான் வந்து எனக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களையும் பிடிக்கும், மஹிந்த ராஜபக்சேயும் ஒரு அளவு சில சில செயல் திட்டங்களினூடாக பிடிக்கும், அதாவது ஜனாதிபதி அப்படிங்கிற வகையில அனுரகுமார திசாநாயக் அவர்களையும் மிகவும் பிடிக்கும், ஒரு நல்ல தலைவர் அப்படிங்கிற வகையில. எல்லாருக்குமே ஒரு குவாலிட்டிஸ் இருக்கு இல்லையா? ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னும் 4 வருஷங்கள் இருக்கு. இந்த கவர்மெண்டால பண்ண முடியலைன்னா வேற எந்த கவர்மெண்ட் கிட்டே நீங்க வந்து பேரினவாதத்தை ஒழிப்பாங்க அப்படிங்கிறத நீங்க எதிர்பார்த்து போனீங்கன்னா அது கண்டிப்பா நடக்காது. அதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கங்க. இந்த வீடியோ இன்னைக்கு டேட்டு வேணும்னா நோட் பண்ணி வச்சுக்கங்க, அவ்வளவுதான். சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கவர்மெண்ட் வந்தாலும் சரி, 2029 நாமல் ராஜபக்ஷ அவர்களுடைய ஆட்சி வந்தாலும் சரி, யாருடைய ஆட்சி வந்தாலும் சரி, திடீர்னு வந்தார்ல மைத்ரிபால சிறிசேன 2015 யாப்பாலனை ஆட்சி நல்லாட்சி அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி திடீர்னு ஒருத்தரை வந்து வேட்பாளராக போட்டு ஒருத்தர் வந்தாலும் சரி, நீங்க வந்து போதையை ஒரு வகையில ஒழிக்கலாம், ஊழலையும் ஒரு 5% ஒழிக்கலாம், எல்லாத்தையும் ஒழிக்கலாம். நீங்க லிஸ்ட் போடுங்களேன், இதை ஒழிக்கலாம், அதை ஒழிக்கலாம், அதை ஒழிக்கலாம், ஒழிக்கலாம். ஆனால் பேரினவாதத்தையும் மதவாதத்தையும் வந்து ஒழிக்க முடியாது. மதம் மேல பற்று இருக்கணும், மத வெறி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் மிக முக்கியமான விஷயம். இப்ப இதுல வந்து இப்ப நேத்து நிறைய பேரு பா என்னப்பா எவ்வளோ கண்டென்ட், எவ்வளோ மீம்ஸு, என்னப்பா செஞ்சு வச்சிருக்கீங்க நீங்க, ஒரு சம்பவம் தான் ஆல் ஸ்ரீலங்காவை வந்து வேற மாதிரி பண்ணி விட்டுருக்கீங்க. இதுல இன்னைக்கு பாராளுமன்றத்துல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. என்ன ஆட்டம் ஆடுறீங்க, இது எதுக்கு இந்த ஆட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டார். அது எதுக்காகன்னு நான் உங்களுக்கு சொல்றேன்.
තත්ත්වයක් ඇතිවීම වැළැක්වීම සඳහා ක්‍රියාමාර්ග ගන්න එක. මම කියන්නේ නැවත මෙවැනි තත්ත්වයක් වැළැක්වීම සඳහා ක්‍රියාමාර්ග ගන්නේ සහ ගැනීමේ හැකියාව තියෙන්නේ අපිට විතරයි අපි කරනවා. නැවත අපේ රටේ ජාතිවාදී ගැටුමක් කිසිසේත්ම ඇති වෙන්න දෙන්නේ නැහැ. සහ එම ජනතාවට සාධාරණ ලෙස දේශපාලනයට මැදිහත් වීමට තියෙන අයිතිය, තමන්ගේ ප්‍රදේශවල සාධාරණ ලෙස එම පළාත්වල තමන්ගේ බලය සහ ක්‍රියාත්මක කිරීමේ අයිතිය අපි පිළිගන්නවා. අපිට ලෑස්ති. එමය මේ කරා. ඒ කියන්නේ මොකද්ද අපි කරන්නේ මේ? එක පැත්තකින් ජාතිවාදී විසින් ගැටුම් විසින් අවුලන ලද රටක්.
ඒක මේ අර ගිනිගත්තු රටක ගිනි මැලයක් වතුර ගාලා නිවනවා වගේ නිවන්න පුළුවන් තත්ත්වයක් නෙවෙයි මේ. ජනතාව අතර කෝන්තරය, වෛරය, සැකය දීර්ඝ කාලයක් සහ තව දේශපාලන කඳවුරු විවිධ උවමනා මත ගොඩනගලා තියෙන වෙලාව. හැබැයි අපි තාමත් සංයමයෙන් වරද්ද ගන්නේ නැතුව. අපි දන්නා මෙතන තියෙන ප්‍රශ්නේ.
இப்ப எல்லாத்துக்கும் காரணம் இந்த புத்தர் சிலை விஷயம் தானே. புத்தர் சிலையை வச்சது எடுத்தது கடைசியில போலீஸ்காரங்களே வச்சாங்க, போலீஸ்காரங்களே எடுத்தாங்க, எடுத்த கையாலே வைக்க வச்சுட்டோம் பாத்தியா. ரெண்டு புத்த தேரர்கள், பௌத்த தேரர்கள் அங்க காயப்பட்டாங்க. அதுக்குள்ள அவங்கள ஒருத்தர் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டாங்க. இதுல கஷ்யப்ப தேரரும் கல்யாண வம்ச தேரரும் விகாராதிபதியும். இதுல விகாராதிபதிகளுக்காக இன்னைக்கு நாடாளுமன்றத்துல என்னப்பா ஒரு விகாராதிபதிக்கு என்ன நிலைமையா நம்ம நாட்டுல இப்படி நடக்கணுமா? ஒரு பக்கம் அந்த பக்கம் கவிந்த ஜெயவர்தன, ஒரு பக்கம் இந்த பக்கம் சஜித் பிரேமதாச, ஒரு பக்கம் நாமல் ராஜபக்ஷ. உங்களுக்கு இருக்கு இப்ப ரிப்ளை பண்ண மாட்டோம் பாத்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு இதுவே போச்சு. இடையில எந்திரிச்சு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து பேசினாரு, சாணக்கியன் அவர்கள் பேசினாரு. ஆனா ஒண்ணு என்ன தெரியுமா, சாணக்கியன் அவர்களோ அர்ச்சுனா அவர்களோ முஜிபுர் ரஹ்மான் அவர்களோ மரிக்கார் அவர்களோ ஒரு சில பேர் இருக்காங்க, சில பிரச்சனைகள் வரக்கிட்ட கொஞ்சம் ஹை பிச்சில் பேசுவாங்க, ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல பேசுவாங்க. அதெல்லாம் பேசுறது ஒரு கட்ஸ் வேணுங்க. அதுதாங்க பார்லிமெண்ட்டுக்கு போறோம். சிலவங்க போறாங்க, எதுக்கு இருக்காங்க வாராங்க, இவங்க பார்லிமெண்ட் மெம்பரா இருந்தாங்களா அப்படின்றது கூட நமக்கு தெரியாது. ஆனா சில நேரத்துல பேசித்தான் ஆகணும். அரசியலுக்கு அப்பால் நீங்க எல்லாம் நண்பர்களாக இருக்கலாம், ஆனா அரசியல் அப்படின்னு வரும்பொழுது நீங்க வந்து மக்களுக்காக பேசுறீங்கல்ல, அது ஒரு பெரிய விஷயம். சரி, இந்த திருகோணமலை காணி சம்பந்தமான விஷயத்துக்கு வருவோம். திருகோணமலை கடற்கரை பிரதேசமான கோட்டை ஏரியாவில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சம்புத்த போதிராஜ மாவட்ட போதிராஜ விகாரை, போதிராஜன் போது மாவத்தன் வருது. இந்த போதிராஜ விகாரை இருக்கா அந்த இடத்துல. நேத்து நிறைய பேர் எனக்கு வந்து கொஞ்சம் மெசேஜ் வந்து போட்டிருந்தாங்க, சில விஷயங்களையும் சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, இந்த போதிராஜ விகாரை வந்து அருகில தானாம் இருக்காமா, அதுலயும் ஒரு அரச மரம் இருக்காமா, அதுலயும் ஒரு புத்தர் சிலை இருக்காமா. இந்த போதிராஜ விகாரையினுடைய தகம் பாசல அறநெறி பாடசாலை தானா பக்கத்து காணியில இருந்ததாமா, அந்த 40 பர்ச்சஸ் காணியில. அப்ப நான் சொன்னேன் இல்லையா நேற்று, 1951ஆம் ஆண்டு பௌத்த அலுவலக அமைச்சால ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட இடம் அது அந்த விகாரை இருக்கிற இடம், இந்த காணி இடம் இல்ல, இந்த காணியை தாண்டி விகாரை அந்த சைட்ல இருக்காமே, அந்த இடத்துலதான் இருக்காம். இப்போ 2014ஆம் ஆண்டு அதுல இருக்கக்கூடிய தகம் பாசல ஏதோ அழிஞ்சு போனதுக்கு அப்புறமா அன்னைக்கு ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் இது ஒரு புனித பூமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரத்தை கொடுத்துட்டாரு. கொடுத்ததுக்கு அப்புறமா என்ன பண்றாங்கன்னா, பெருசா அந்த விகாரை யாரும் போறதும் இல்லை, ஒண்ணும் இல்லை, விகாரையை சுற்றி வர உள்ள காணி தானே இது. இப்ப கடலோர திணைக்களம் என்ன பண்றாங்கன்னா, அது கடற்கரையோரமாக இருக்கக்கூடிய பிரதேசமாக இருக்கிறதுனால இப்போ அங்க மட்டும் இல்ல, ஒரு சில ஏரியாக்களை நீங்க கடற்கரையோரங்கள்ல போனீங்கன்னா நம்ம நினைச்ச மாதிரி எல்லாம் கட்டிடங்கள் கட்ட முடியாது. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சில கட்டிடங்களை அகற்ற சொல்லி சொல்லுவாங்க, இல்லைன்னா இங்க கட்டிடம் கட்டக்கூடாதுன்னு சொல்லி ரூல்ஸ் போட்டு வைப்பாங்க. இப்ப அவங்களுக்கு இவங்களுக்கு தானே போன பிரச்சனைக்குள்ள மக்கள் வந்து இன்வால்வ் ஆகலையே. அப்ப என்ன நடக்குதுன்னா, இந்த விகாரைக்குரிய காணி, இந்த மஹிந்த அவர்கள் வந்து புனித பூமியாக கொடுத்தார்ல அந்த காணி, நேத்து நம்ம கொஞ்சம் கிளியர் இல்லாம சொல்லிட்டோம், இன்னைக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியா சொல்லலாம் அப்படின்ட்டு தான். இந்த காணியில வந்து 2023ஆம் ஆண்டு தான் ஒரு காஃபி ஷாப் ஒன்று வந்து ஆரம்பிக்கிறதுக்காக ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க. அந்த கொடுக்கப்பட்ட ஆள் தான் நான் நேற்று சொன்னேன் இல்லையா, ஐக்கிய தேசிய கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு உறுப்பினருக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் தான் அந்த கடை செய்கிறாங்கண்டு. அதில் பார்த்தா யாருன்னா LT Perera அப்படிங்கிறவர் தான் இந்த விஹாரைக்குரிய காணியில வந்து 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாசம் டச் பே கொஃபியோ அப்படிங்கிற ஒரு கடை, ஒரு டீ கடை, கோப்பி கடைன்னு சொல்லுங்களேன், சிங்களத்தால சொன்னா கோப்பி கடைன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு கடையை ஆரம்பிச்சு என்ன பண்றாங்கன்னா, அந்த கடை மூலமாக வரக்கூடிய வருமானத்துல 25% அந்த விஹாரைக்கு கொடுக்குறாங்க. அதனுடைய தண்ணி பில்லு, கரண்ட் பில்லு இதெல்லாம் கட்டுறதுக்கு. இந்த LT Perera யாருன்னா UNPயினுடைய திருகோணமலை தொகுதி அமைப்பாளர் தீபாலி லியனகே என்பவரோட சொந்தக்காரர் அப்படின்னு சொல்றாங்க. இதே நம்ம நேற்று சொல்லியிருந்தோம், பட் டீட்டெயில்டா வந்து சொல்லலை. இப்ப என்னன்னா அந்த விஹாரையோட அனுமதியோட தான் அந்த கடையை வந்து அவங்க கட்டியிருக்காங்க. நிறைய பேர் அதில் போய் காஃபி எல்லாம் குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னா, கடந்த 4ஆம் தேதி, நவம்பர் மாதம் 4ஆம் தேதி என்ன பண்ணியிருக்காங்க, நகர அபிவிருத்தி சபையினுடைய அதிகாரிகள் போயிட்டு இந்த கடையை நீங்க வந்து அகற்றுங்க, இது வந்து கடலோர திணைக்களத்துக்கு வந்து சொந்தமானது, கடற்கரையில இருக்கு, நீங்க இப்படி வந்து கடை நடத்த வேணாம்னு. அந்த LT Perera ஆட்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நாங்க அனுமதியெல்லாம் எடுத்து தான் இந்த கடையை வந்து கட்டியிருக்கோம், அதனால எங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்ல. இப்ப விஹாரைக்கு தானே இந்த காணி வந்து பொறுப்பா இருக்கு, விஹாரைக்கு பக்கத்து காணி. அப்ப என்ன பண்றாங்க விஹாராதிபதி எல்லாம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்றாங்க. 7 நாள் ஏதோ டைம் கேட்டிருக்காங்க போல. அந்த டைம் வந்து எப்ப முடிஞ்சிருக்குன்னா 14ஆம் தேதி எப்பயோ முடிஞ்சிருக்கு. முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன நடக்குதுன்னா தான் இவங்க விஹாரை ஆட்கள் என்ன பண்ணிட்டாங்க, விஹாராதிபதி பயந்துட்டாரு எப்படின்னா, ஓகே இப்ப இந்த கடை போச்சு அப்படின்னா இந்த காணியும் போயிடும். யாருக்கு? கடலோர பாதுகாப்பு திணைக்களத்துக்கு வந்து இந்த காணியும் போச்சுன்னா நமக்கு காணி இருக்காது. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்க ஒரு ஃபவுண்டேஷனை போட்டு நம்ம ஒரு தகம் பாசலை கட்ட போறோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்படி பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஞாயிற்றுக்கிழமை காலையில போயிட்டு அத்திவாரத்தை போட்டு வந்திருக்காங்க. அத்திவாரத்தை போட்டது இங்க பிரச்சனை ஆகல, அன்னைக்கு நைட்டு கொண்டு போய் நைட்டோட நைட்டு, அது சண்டே நைட்டு போய் புத்தர் சிலையை 8:30 மணி வாக்குல கொண்டு போய் வச்சிருக்காங்க. வச்சதுக்கு அப்புறம் தான் ஆல்ரெடி இந்த கேஸ் வந்து கோர்ட்ல போயிருக்கு இல்லையா, கோர்ட்ல போனதுனால உத்தரவு வந்திருக்கு, இந்த புத்தர் சிலையை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் அங்க போலீசார் போயிட்டு அந்த புத்தர் சிலையை எடுக்கிறாங்க. இதெல்லாம் உண்மைதான் நடந்தது எல்லாமே. கவர்மெண்ட் ஆர்டர் போட்ட மாதிரி புத்தர் சிலையை எடுக்கிறாங்க. ஆனா என்ன நடக்குதுன்னா, அங்க ஜனாதிபதி ஆட்சிக்கு போன ப்ரெஷர்னால அடுத்த நாள் வந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் சிலையை நாங்க சிலையோட பாதுகாப்பை கருதி தான் நாங்க எடுத்துட்டு வந்து இங்க வச்சோம், அதனாலதான் அப்படின்னு சொன்ன உடனே தான் இந்த பிரச்சனை இன்னும் கொஞ்சம் பெருசாக்குது. நாங்கெல்லாம் வந்து சிலையை உடைக்கிற ஆக்களா அப்படிங்கிற மாதிரி தமிழ் தரப்புல இருந்து குரல்கள் வந்து ஒழிக்கப்பட்டன. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, அடுத்த நாள் வந்து 1:30 மணி, நேத்து முந்தின நாள் நினைக்கிறேன், நேத்து திங்கக்கிழமை, ஆமா நேத்து 1:30 மணி வாக்குல அந்த சிலை வந்து வைக்கப்படுது.
வச்சதுக்கு அப்புறம் தான் இப்ப இங்க ஒரு விஷயம் நிரூபணம் ஆகுது, மகாநாயக்க தேரர்களை தாண்டி எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இது தொடர்பாகத்தான் இன்னைக்கு ஜனாதிபதி அவர்கள் வந்து பார்லிமெண்ட்ல பேசும்போது சொல்லியிருக்காங்க, அதாவது இந்த பிரச்சனை தொடர்பாக நான் வந்து பொதுமக்கள் பாதுகாப்பு செயலாளரினுடைய அறிக்கையை வந்து நான் கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இந்த 2014ஆம் ஆண்டு காலப்பகுதியில இதுக்கு ஒரு அனுமதி பத்திரம், நான் முன்னாடி சொன்ன மாதிரி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் புனித பூமி ஆக்கின ஒரு பத்திரம் இருக்கு இல்லையா, அதை கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இதுக்கு எதிராக வந்து கடற்கரை பாதுகாப்பு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் வந்து வழக்கும் போட்டிருக்காங்க. அந்த உத்தரவுக்கு என்னன்னா அங்க வந்து எதுவுமே கட்ட வேணாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து வேற எதுவும் கட்டக்கூடாது, அகற்றுங்கன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு எதிராக மேன்முறையீடும் வந்து செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா நகர அபிவிருத்தி சபையும் இது சம்பந்தமா வந்து கலந்துரையாடி இருக்காங்க. அந்த கால அவகாசம் வந்து வழங்கப்பட்டுச்சு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி 14ஆம் தேதி அந்த அவகாசம் வந்து முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த சம்பவம் 16ஆம் தேதி தான் நடக்குது. ஆமா, 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து நடக்குது. ஏன்னா டைம் கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு இல்லையா. அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து புத்தர் சிலையை வந்து வச்சு அதுக்கு முன்னாடி வந்து ஃபவுண்டேஷனையும் வந்து போட்டிருக்காங்க அந்த இடத்துல. சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா மாவட்ட செயலகத்துல ஒரு கலந்துரையாடல் வந்து இடம்பெற்றிருக்கு. அந்த கலந்துரையாடல்ல இப்போ அந்த காணி தொடர்பாக என்ன டிசிஷன் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது ஜனாதிபதி வந்து இன்னைக்கு பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தார். எப்படின்னா, இங்க ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நில அளவையாளரை கொண்டு வந்து இந்த நிலத்தை பிரிச்சு கடற்கரை பாதுகாப்பு திணைக்களத்துக்கு சொந்தமான பகுதி எது, விகாரைக்கு சொந்தமான பகுதி எதுன்னு பிரிச்சு எழுதினதுக்கு அப்புறமா ஒரு இணக்கப்பாடை வந்து நம்ம எட்டிக்குவோம். அதோட இந்த பிரச்சனை நம்ம முடிச்சுக்குவோம். இது தொடர்பா பெருசா பிரச்சனை போட வேண்டாம். இப்போ நீதிமன்றம் பிறப்பிச்ச உத்தரவு என்னன்னா, கட்டுமானங்கள் எதையும் மேற்கொள்ள வேண்டாம், அந்த இடத்துல எதையுமே கட்ட வேணாம், இருக்கும் கட்டுமானத்தையும் வந்து அகற்ற வேண்டாம், அந்த ஹோட்டலையும் வந்து கலட்டாதீங்க, அதாவது வந்து ரிமூவ் பண்ணாதீங்க, இப்போ இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினதுக்கு அப்புறமா இது பத்தி பாத்துக்கலாம் அப்படிங்கிறது. அப்ப இப்போ இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சு போயிருச்சு, நீங்க ஆடுறீங்க அப்படிங்கிற மாதிரி மொக்கட்டதை நட்டனே அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. நான் உங்கள்கிட்ட காட்டுறேங்க பாருங்க. அப்ப இது ஒரு இனவாதம் பிடிச்ச குழுவால இது ஒரு தீ வைக்கப்பட்டு இருக்கு. அதாவது இனவாதத்தை வந்து இன்னும் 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 பத்த வச்சிட்டு இருக்காங்க. அதாவது நெருப்ப தண்ணி ஊத்தி அணைச்சிடுற மாதிரி இல்லை இந்த விஷயம் எல்லாம், இது ரொம்ப டேஞ்சரானது. அதனால அவரு ஒரு மார்க்கமா கேட்டாரு, அது எதுக்கு ஆடுறீங்க, தான் முடிஞ்சு போச்சுல, திரும்ப எதுக்கு அதை வச்சு இது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சிம்பிளா அவரு ரொம்ப காமா, ரொம்ப உயர் தொனியில கூட அவர் பேசல, ரொம்ப காமா, ரொம்ப மாடஸ்டா, அழகா அந்த விஷயத்த வந்து எல்லாருக்கும் ரொம்ப கூலா அவர் விளங்கப்படுத்திட்டு போயிட்டாரு. இடையில இருக்காங்கல்ல இந்த ஞானசார தேரர் வேற போயிருக்காராமா. அதுக்கப்புறம் மங்களாராமைய விஹாரம் இருக்கு இல்லையா, திரு மட்டக்களப்பா அம்பிட்டிய சுமணரத்ன தேரர், ஒரு பக்கம் மிகிந்தலை விஹாராதிபதி. அது எப்படிங்க நீங்க வந்து இவங்களுக்கெல்லாம் கை நீட்டுவீங்க? என்ன பழக்கங்க இதெல்லாம்? இதெல்லாம் நடக்கணுமா நம்ம நாட்டுல? பௌத்த நாடுங்க இது, பௌத்த நாட்டுல நீங்க வந்து கை வைக்க முடியுமா என்ன, விட்டுருவோமா என்ன அப்படிங்கிற மாதிரி கோஷங்களை எழுப்பியிருக்காங்க. ஆனா ஒண்ணுங்க, இந்த பிரச்சனை வந்து இது ஒரு கடுகு தான்.
கடுகு எண்ணெயில போட்டா டப்புன்னு பொரியும். ஒரு கடுகை போட்டா நம்ம சாம்பிளுக்கு ஃபர்ஸ்ட் போடுவோம் எண்ணெய் சூடாயிட்டா அப்படின்னு. எல்லா கடுகையும் போடும்போது சும்மா தெறிக்கும்ல, அது மாதிரி தெறிக்க விடாம ஜனாதிபதி அவர்கள் இதை கவனமாக கையாளணும் அப்படிங்கிறதா மிக முக்கியமான விஷயம். நான் நேற்று சொன்ன மாதிரி தான் ஜனாதிபதி அவர்களை குத்தம் சொல்ல முடியாது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து, நான் எப்பயுமே வந்து தனிப்பட்ட கருத்துக்களை வந்து சொல்ல மாட்டேன். நான் வந்து பொதுவாக பேசுற ஒரு ஆளு. ஆனா ஒண்ணு, இன்னொரு 4 வருஷம் இருக்கு, மக்கள் குழம்பக்கூடாது இந்த இடத்துல. மக்கள் வந்து ரொம்ப கவனமாக யூஸ் பண்ணணும், சில ஒவ்வொரு வார்த்தைகளையும் யூஸ் பண்ணணும். இந்த மீம்ஸ் கிரியேட்டர் கொஞ்சம் பேர் இருக்காங்க, எங்க இருந்தா வராங்கன்னு தெரியல. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வைங்க. ஒரு ஆட்சியை கலைக்கணும்னாலும் என்ன வேணாலும் பண்ணலாம். ஷேக் ஹசீனாக்கு என்ன நடந்துச்சு? மரண தண்டனை கொடுத்திருக்கு அந்த நாட்டு நீதிமன்றம். இங்க முடியுமா? அது ஈஸியா ஒரு ஆளை தூக்கி போட்டுடலாமா என்ன? அவ்வளவு ஈஸியா அது முடியாது. நீதியால் நினைத்தால் முடியும், சட்டத்தால் நினைத்தால் முடியும். அந்த அளவுக்கு நாடு இன்னும் வரல. இப்போ அதனால நம்ம நாடு வந்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு வந்து வழிவகுக்குவதற்குரிய பல பிரச்சனைகள் உருவாகிட்டு இருக்கு. அதுல இதுவும் ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்ப அதனால வந்து மக்களாகிய நம்ம வந்து குழம்பிக்க கூடாது. அப்பதான் ஜனாதிபதி அவர்கள் சொன்னாரு, இனவாதத்துக்கு நாங்க வந்து இடமளிக்க மாட்டோம், இடம் கொடுக்கவும் மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. அதனால வந்து கொஞ்சம் பொறுத்துக்குவோம், பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கறத பார்ப்போம். ஏன்னா நமக்கு தெரியுது இல்ல என்ன நடக்குதுன்ட்டு. நம்ம என்ன முன்ன மாதிரியெல்லாம் கிடையாது. இப்ப நீங்க பாருங்க, நம்ம நாட்டுல நான் அன்னைக்கும் சொல்லியிருந்தேன், பாலிடிக்ஸ் நியூஸ் எல்லாம் வந்து முன்னாடி யாரும் பாக்குறது இல்ல, செய்திகளை கூட யாரும் பார்க்க மாட்டாங்க வீட்டுல உட்காந்து. ஆனா இப்ப செய்திகளை வந்து லைவ்ல ஒளிபரப்புறாங்க இல்லையா யூடியூப்ல. அப்ப பார்க்கும் பொழுது எவ்வளவு பேர் லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்துட்டு இருக்காங்க செய்திகளை. கடந்த 2019 அரகலய காலகட்டத்துக்கு பிறகு இலங்கையினுடைய அரசியல் நிகழ்வுகள் சாதாரண மக்கள் வரைக்கும் போய் சேர்ந்திருக்கு. நாட்டுல என்ன நடக்குது, இன்னைக்கு எங்க வீட்டுக்கு கால் பண்ணி கேட்டாலும் என்ன நடக்குதுன்னு சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா முன்னாடி அப்படி தெரியாது, எல்லாரும் வந்து கலந்துக்குவாங்க. ஆமா இப்படிதான் நடக்குது இல்லை, நீ இதை பத்தி பேசியிருந்தாலும் கேட்பாங்க. இப்ப என்னன்னா நாட்டுல நடக்கக்கூடிய அரசியல் நிலவரங்களை வந்து சாதாரண பொதுமக்கள் இன்னைக்கு வந்து மொபைல்ல பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அரசியல் அறிவு இப்ப மக்களுக்குள்ள இருக்கு. அதனால நீங்க குழம்பிக்காதீங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுத்து யோசிக்கோங்க. இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு திரும்ப அடுத்த 2029ல கிடைக்குமான்னு கிடைக்காது. கையில நம்ம வந்து என்னத்தையோ வச்சுட்டு என்னத்தையோ தேடிட்டு இருப்போம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி கிடைச்ச சந்தர்ப்பத்துல நழுவ விடாம சமயோசிதமாக யோசித்து எந்த இனத்துக்குள்ளேயும் முரண்பாடு வராம மக்களாகிய நாம, நீ தமிழ் நான் முஸ்லீம் அவங்க சிங்களவங்க அப்படிலாம் பார்க்காம எல்லா நேரத்திலையும் கொஞ்சம் அமைதியாக நம்ம கடந்து போவது நல்லது அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிக்க விரும்புறேன். அதோட லாஸ்டா இன்னொரு விஷயம் சொல்லிக்க விரும்புறேன். இன்னைக்கு ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, எங்களுடைய தேசிய தலைவரை நீங்க வந்து குழுவிப்பவர் அப்படின்லாம் சொல்லிட்டீங்க, நீங்க கடைசியில நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தெரியும், ஆனாலும் நான் தைரியமா பேசுறேன், உங்களுக்கெல்லாம் வெக்கம் இல்லையா? அவர் பேசிட்டு இருந்த வாக்கில் யாரோ வந்து பின்னாடி எந்திரிச்சாங்க போல, இருறா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கெல்லாம் நிஜமாவே ஒரு கட்ஸ் வேணுங்க. இன்னைக்கு அவர் வேற பேசியிருந்தாரு, இன்னைக்கு நிறைய பேர் பேசியிருந்தாங்க.
இல்லையா உங்களுக்கு? ஒரு கணம் ஜோதிச்சு பாருங்க. ஒரு இனத்தை காத்த தமிழன், ஒரு இனத்தை காக்க போராடிய தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழன் நான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு என்னுடைய தலைவன் கடவுள், கடவுள், கடவுள். நீங்கள் என்ன சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர். வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு? எங்களுடைய வாக்குகளான பாராளுமன்றம் வந்து நீங்கள் வடக்கு மாடு என்னென்னு என்னுடைய தலைவரை குடுவித்தவன் என்று சொல்ல உங்களுக்கு மனம் வருது. கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க. அந்த புத்தளத்திலே கொண்டே குப்பையை போடுறீங்க. NHSL கொழும்புல இருக்கிற NHSL உடைய குப்பையை கொண்டு அந்த புத்தள மக்களுக்கு போடுறீங்க. புத்தளத்திலிருந்து வந்திருக்கிற எம்பி இந்த யாராவது ஒரு தமிழன் ஒரு முஸ்லீம் தமிழ் பேசுகின்ற யாராவது சொல்லலுமா புத்தளத்தில் குப்பையை போட வேண்டாம் உங்களுடைய அரசாங்கத்துக்கு? நான் தமிழனாக இருக்க ஆசைப்படுறேன். நான் தமிழ் பேசுகின்ற முஸ்லீம் இனத்தை என்னுடைய தேசிய தலைவர் என்ற ஒரு நாள் பாதுகாப்பாக வடக்கு மாநிலத்திலிருந்து வெளியேற்றி இருந்தால் அது நீங்கள் பிழை என்று நினைத்தால் அதற்காக மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் என்னை கொள்ளுங்கள். நான் அதை சிங்களத்திலே சொல்கிறேன், நான் அவசரப்பட வேண்டாம்.
ஆனா இந்த டைம்ல நிறைய கண்டென்ட்ஸ் இருக்கு பேசுறதுக்கு. உங்களுக்கு தான் டைம் வந்து இதாகும். Same time apart from the joke எல்லாத்தையும் வந்து காமெடியாக எடுத்துட்டு போயிடணும்னு நினைக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து யோசிச்சு நடந்துக்குவோம், அவ்வளவுதான். சரிங்களா? இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Good night.